ஒரு பிச் கார்டு மூலமா அவங்களோட கஸ்டமர்ஸ்க்கு இந்த செய்தியை தெரிவிச்சுட்டு அவங்க சொன்னபடியே அதே வருஷத்துல சர்க்கஸ்ல இருந்து வெளியேறினாங்க. ஆனா அதுக்கப்புறம் எல்லாம் எந்த ஸ்கூல்ல சேர்ந்தாங்க, என்ன படிச்சாங்க, என்ன வேலை செஞ்சாங்கிறது தெரியல. 1890 ஆகஸ்ட் 26ஆம் தேதி எல்லாவோட அப்பாவான வில்லியம் harper துரதிருஷ்டவசமா ஒரு தீ விபத்துல சிக்கி இறந்து போனார். தன்னோட தந்தையை பறிகொடுத்த 5 வருஷம் கழிச்சு, அதாவது சரியா 1895ல எல்லா அவங்களோட சகோதரரான வில்லியமும் இழந்தாங்க. அதுக்கப்புறம் 1905 ஜூன் 28ஆம் தேதி எல்லா ராபர்ட் எல் சேவ்லி அப்படிங்கிற ஒரு நபரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த ராபர்ட் எல் சேவ்லிங்கிற நபர் முதல்ல ஒரு ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ணதாகவும் அதுக்கப்புறமா புகைப்பட நிபுணத்துவம் பெற்ற ஒரு கம்பெனியில கணக்காளரா ஒர்க் பண்ணதாகவும் சொல்றாங்க. இந்த ராபர்ட் எல் சேவ்லியை திருமணம் செஞ்சுக்கிட்ட எல்லா 1906 ஏப்ரல் 27ஆம் தேதி ஒரு பெண் குழந்தையை பெத்தெடுத்தாங்க. அந்த பெண் குழந்தையோட பேரு மேபல் எவன்ஸ் சேவ்லி. தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்ததை நினைச்சு எல்லா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அந்த சந்தோஷம் வெறும் 6 மாசத்துக்கு கூட முழுசா நீடிக்கல. எல்லா பெத்தெடுத்த அந்த பெண் குழந்தை துரதிருஷ்டவசமா 1906 அக்டோபர் 1ஆம் தேதி இறந்து போச்சு. அதுக்கப்புறம் எல்லா அவங்களோட கணவனான ராபர்ட் எல் சேவ்லி அப்புறம் எல்லாவோட அம்மாவான மினர்வா அண்ட் சைல்ரஸ் இந்த 3 பேரும் சம்னர் கவுண்டியை விட்டு வெளியேறி நாஸ்வில்லே சிட்டில உள்ள 1012 ஜோசப் அவென்யூக்கு குடிபெயர்ந்தாங்க. அதுக்கப்புறமா எல்லாவும் அவங்களோட கணவரும் 1918ல ஜுவல் சேவ்லி அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தையை தத்தெடுத்தாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவங்க ஆசாசையா தத்தெடுத்த அந்த பெண் குழந்தையும் தத்தெடுக்கப்பட்ட வெறும் 3 மாசத்துல இறந்து போச்சு. இப்படி பெத்த பெண் குழந்தையும் இழந்துட்டு தத்தெடுத்த பெண் குழந்தையும் இழந்துட்டு தீராத மனவேதனையில இருந்த எல்லா அவங்களோட 51வது வயசுல பெருங்குடல் புற்றுநோயால பாதிக்கப்பட்டு 1921 டிசம்பர் 19ஆம் தேதி காலையில சரியா 8:15 மணிக்கு இறந்து போனதா சொல்றாங்க. எல்லா இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்களோட உடல் நாஸ்வில்லில இருக்கிற ஸ்பிரிங் ஹில் சிமெட்ரியில அடக்கம் செய்யப்பட்டுச்சு. இதுதான் வரலாறுல மறக்கப்பட்ட ஒட்டக பெண் அப்படின்னு அழைக்கப்பட்ட ella Evans ஹார்பரோட சோக கதை.